நம்ம இன்றைக்கி உப்பலாக சாஃப்ட்டான பூரி ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் நான் இன்றைக்கி ரெண்டரை கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். அது கூடவே கால் கப் அளவு ரவை, ஒரு டீஸ்பூன் சர்க்கரை, தேவையான அளவு உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிணைஞ்சிக்கலாம். நான் வந்து இதுக்கு ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஸோ இது வந்து நம்ம ரொம்ப லூஸாக பிணைஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் டைட்டாக பிணைஞ்சாதான் பூரிக்கு நல்லாயிருக்கும். அதனால் இதை நல்லா நீங்கள் தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் டைட்டாக நமக்கு உருண்டை உருட்டுற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம இதை வந்து பிணைஞ்சு எடுத்துக்க போகிறோம். இப்போது இது எல்லாமே ஓரளவு நல்லா நம்ம டைட்டாக பிணைஞ்சாச்சு. இந்த மாதிரி நல்லா ரெடியானதுக்கப்புறமா இது கூட இன்னும் தேவையான அளவு ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிட்டு திருப்பியும் வந்துட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து இதை நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மாவில் அந்த எண்ணெய் வந்து நல்லா படுற அளவு இன்னொரு தடவை நல்லா அதை வந்து பிணைஞ்சு விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணுறப்போ பூரி வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், மாவெல்லாம் நல்லா ஊறினதுக்கப்புறமா. ஸோ இதை வந்து நம்ம ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு ஊற வச்சிடலாம். இது ஊறட்டும். இப்போது மாவு எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. நான் இந்த ஸ்டேஜில் அதை மீடியம் பால்ஸாக உருட்டி இந்த மாதிரி லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணி நமக்கு இதை வந்துட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு சைஸ் எப்படி வேணுமோ அப்படி எடுத்துக்கோங்க. நான் சின்னதாக தான் எடுத்திருக்கேன். இப்போது இந்த மாதிரி நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம மாவை போட்டுட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லாவே பூரி வந்து எந்திரிச்சு வரும். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் தான் இதை போடணும். காயறதுக்கு முன்னாடி போட்டிங்க அப்படின்னா பூரியை நல்லா எம்பாது. இப்போ பாருங்கள் எந்தளவு பூரி வந்து ரெடி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி உங்ககிட்ட இருக்கிறது எல்லாத்தையுமே போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டான உப்பலான பூரி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்துட்டு ரொம்ப சீக்கிரம் வந்து அமுங்காது, ஓரளவு இதே இதில் தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம் வீட்டில் எல்லாத்துக்குமே, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் Keerthi's Kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.